நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசில kurumbapalayam அப்படிங்கிறது லொக்கேட் ஆயிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியல, டெலிவரி வேணும்னாலுமே தாராளமா உங்க ஊருக்கு உங்க டிஸ்ட்ரிக்டே வந்து டெலிவரியும் கொடுக்குறோம். ஸோ மேக்ஸிமம் நம்ம இப்போ இருக்கிற எல்லா வண்டியிலுமே ஏசியோட தான் இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி கேட்டிருக்கீங்க. மேக்ஸிமம் இங்க இருக்கிற எல்லாமே வந்து ரெண்டு ஓனருக்கு மேல நம்ம எடுக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். 80,000 கிலோமீட்டர் வந்து proper company service record check பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். கஸ்டமர் 22 கிலோமீட்டர் டீசலுக்கு மைலேஜ் கொடுக்குன்றாரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும் இந்த வண்டி. சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த வண்டி 2010 மாடல் மாருதி 800, ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். வண்டியில ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் எல்லாருக்கும் 4 டயருமே எம்ஆர்எஃப் டயர், புது டயர் எடுத்து போட்டு ஒரு 100 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். 2017 RXL variant Renault Kwid. வாங்க இந்த வண்டி மிஸ் பண்ணிடாம தாராளமாக எடுத்துட்டு போய்க்கிங்க. சாண்ட்ரோ வேரியன்ட்டுங்க, கோயம்புத்தூர் நம்பரு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருது, பவர் ஸ்டேரிங் வித் ஏசியோட வந்துருது. வண்டி குவாலிட்டியா இருக்கு. 2006 மாடல், 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸும் கரண்ட் தான். வெறும் 88,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4 கஸ்டமர் வந்து எலெக்ஷன் முடிச்சாருன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க டீசல் வண்டி இண்டிகா தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பிரமாதமான வண்டி, செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க, தரமான வண்டி. வணக்கம், நான் உங்கள் கௌதம் குணா ஃப்ரம் ரைடர்ஸ் நம்பர். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசில kurumbapalayam அப்படிங்கிறது லொக்கேட் ஆயிருக்கு. ஜஸ்ட் அவினாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சத்தியமங்கலம் மெயின் ரோட்ல வந்து பாத்தீங்களா ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ல நயாரா பெட்ரோல் பங்க்குக்கு ஆப்போசிட்ல நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு 4 இயர்ஸா வந்து யூஸ்டு கார்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய பழைய கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து ஃபீட்பேக் நம்ம ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோம். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காருக்குமே நம்ம ஃபீட்பேக் வாங்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஜீரோ ரிட்டர்ன், அதாவது இது வரைக்கும் நம்ம கொடுத்த கார் எப்பயுமே ரிட்டர்ன் வந்ததே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரஸ்டடா தெளிவான வண்டி எடுத்து நம்மளோட 3 செக் பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வாரம் நிறைய கார்ஸ் வந்திருக்கு. ஸோ மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பாருங்க. அப்பதான் அடுத்தது போடக்கூடிய வண்டி எல்லாமே வரும். எனக்கு தெரியும் நிறைய கஸ்டமர் நம்மளோட வீடியோக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி. இந்த கண்டிப்பா இந்த வாரம் நம்ம போடக்கூடிய எல்லா கார்கள்லுமே வந்து பாத்தீங்கன்னாக்கும் நீங்க செலக்ட் பண்ணிருக்கிற, நீங்க எதிர்பார்த்த குவாலிட்டியில, நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல கண்டிப்பா நம்ம நிறைய வண்டி போட்டிருக்கோம், நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஏதாவது ஒரு வண்டி கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வீடியோ பாருங்க. எந்த வண்டி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றது கண்டிப்பா உங்களுக்கு லோன் போட்டு கொடுக்கலாம், லோன் போட்டு கொடுத்துடலாம். இல்ல டெலிவரி வேணாலும் டெலிவரியும் கொடுத்துடலாம். அதே மாதிரி 10 litre petrol plus rubbing polish எப்பவுமே வந்து அந்த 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 ரப்பிங் பாலிஸும் 10 லிட்டர் பெட்ரோலுமே நம்ம எந்த கஸ்டமர் நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து வண்டி எடுத்தாலுமே வந்து நம்ம அதை ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியல, டெலிவரி வேணும்னாலுமே தாராளமா உங்க ஊருக்கு உங்க டிஸ்ட்ரிக்டே வந்து டெலிவரியும் கொடுக்குறோம். ஸோ அதனால வந்து நல்ல நல்ல வண்டியா போட்டுட்டு இருக்கோம். வாங்க இந்த வாரம் என்னென்ன வண்டிலாம் வந்திருக்கு, அதே மாதிரி என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்குறோம், அதே மாதிரி எந்தெந்த ஸ்பெசிஃபிகேஷன்ல இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரி வண்டிலாம் தேவைப்படுது. அதே மாதிரி சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பா ஏசி இல்லாம டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நம்ம இப்போ இருக்கிற எல்லா வண்டியிலுமே ஏசியோட தான் இருக்கு. ஸோ நீங்க பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி நிறைய லோ பட்ஜெட்டும் கொண்டு வந்திருக்கோம். வாங்க இந்த வாரம் என்னென்ன வண்டி வந்திருக்கு எல்லாமே பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கஸ்டமர் எனக்கு call பண்ணி பர்சனலாக டீசல் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான டீசல் வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ வண்டியை பாருங்க, 2010 இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் டீசல் வண்டிங்க. 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிற கஸ்டமர். செக் பண்ணி பார்த்துருத்துங்க. திருச்சி நம்பர், தேர்டு ஓனர்ஷிப்ல இருக்கு. ஓனர் மட்டும்தான் அந்த வண்டியில ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் தவிர வண்டியோட ப்ளஸ் பாயிண்ட்லாம் சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னைக்கு வரைக்குமே அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸு. உங்களுக்கு நாலுமே power window, power steering, AC அவ்வளோ கூலிங்காக இருக்கு. 23 கிலோமீட்டர் மைலேஜ் கேரண்டி கிடைக்கின்ற கஸ்டமரு. ஸோ இண்டிகா விஸ்டா குவாட்ரஜெட் இன்ஜினாலே உங்க எல்லாத்துக்குமே தெரியும் எந்த அளவுக்கு இன்ஜின் ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பக்காவாக இருக்கும், ஸ்பேர்ஸ் உடனே கிடைக்கும். வண்டியோட பாடி குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இண்டிகா விஸ்டா ஆரா ஜெட் சொல்லுவாங்க இதை. தெளிவான வண்டி தான். 2010 மாடல், திருச்சி நம்பரு. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ். ஒரு கிளாஸ் கூட உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையவே கிடையாது. எல்லா glass original glass. Accident history, engine replacement, இன்ஜின்ல oil தள்ளுறது, ஒயிட் ஸ்மோக் வர்றது, பிளாக் ஸ்மோக் வர்றது, அந்த மாதிரி எச்சோலியுமே கிடையாது. பக்கா குவாலிட்டியான வண்டிங்க, தெளிவான வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க டீசல் வண்டி இண்டிகா தேடிட்டு அப்படின்னா ஒரு பிரமாதமான வண்டி, செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. தரமான வண்டி, ஆயில் லீக்கேஜ் எதுவுமே கிடையாது. 1,82,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கஸ்டமர் கேட்கிறாரு. இது பிக்சர் ருபீஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க. 2010 மாடல் டாடா இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினுங்க, தெளிவாக இருக்கு. வெறும் 91,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. தரமான வண்டி, வெறும் 1,82,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நாலுமே power window, power steering, AC, பக்கா குவாலிட்டியான வண்டி. வித் சென்ட்ரலாக கூட இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜா 85% இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான வண்டி, டீசல் வண்டி வேணுன்றவங்களுக்கு ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. செக் பண்ணி பார்த்து வந்து எடுத்துக்கங்க. நம்மளோட மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்தாச்சு. வண்டியில ஒரு 10 பைசா கூட செலவு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வண்டி. நான் ஓட்டி வந்து நிப்பாட்டினேன், அதே மாதிரி தெளிவா இருக்கு. சஸ்பென்ஷன் முதல் கொண்டு தெளிவா இருக்கு. ஸோ நேரில் வாங்க. 23 கிலோமீட்டர் மைலேஜ் கேரண்டி கிடைக்கும். நல்ல ஒரு லாங் டிராவல் அடிக்கடி யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷன் வண்டி. மிஸ் பண்ணாம தெளிவா எடுத்துட்டு போய்க்கிங்க. வாங்க. நிறைய கஸ்டமர் call பண்ணி நல்ல சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கக்கூடிய சிங்கிள் ஓனர் வண்டி கேட்டிருக்கீங்க. மேக்ஸிமம் இங்க இருக்கிற எல்லாமே வந்து ரெண்டு ஓனருக்கு மேல நம்ம எடுக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வண்டி பாருங்க, மாருதி ஆல்டோ 800 2017 சிங்கிள் ஓனர், கோயம்புத்தூர் நம்பருங்க. நல்லா செரி ரெட் கலர்ல வண்டி தெளிவா இருக்கு. சீட் கவர் எல்லாமே தெளிவா போட்டிருக்காங்க. வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி அருமையாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வெறும் 84,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. 80,000 கிலோமீட்டர் வந்து ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்கா, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இன்னைக்கு மார்க்கெட்ல 3 லட்ச ரூபா வரைக்கும் 2017 18 மார்க்கெட் போயிட்டு இருக்கு. இந்த கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமர் தான். ஸோ வந்து வண்டி தெளிவா இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து தரமா எடுத்துக்கங்க. இந்த வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு 10 லிட்டர் பெட்ரோலும் ஒரு ரப்பிங் பாலிஸ் ஃப்ரீயா கொடுத்துடலாம். ஸோ நீங்க யோசிக்கவே தேவையில்லை. கூடவே வந்து பாத்தீங்களாக்கும் இந்த வண்டி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி 2 லட்ச ரூபா நம்ம லோனும் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் 2,75,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான், கம்மி பண்ணி கொடுக்கலாம். நீங்க நேரில் வாங்க, நான் கஸ்டமர் வண்டி தான், கஸ்டமர் பார்க்கிங் பண்ணி நான் பேசி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்களாக்கும் நிறையா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2012, 2013 சென்னை நம்பரு, கோயம்புத்தூர் நம்பரு, எந்த நம்பராக இருந்தாலுமே 2.30 2.20 போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு ஓனர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கக்கூடிய வண்டி சொல்லிட்டு இருக்கேன் நான். அந்த வகையில் 2017 model single owner Coimbatore number. So miss பண்ணிடாதீங்க, அருமையான வண்டி. 22 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறாரு கஸ்டமர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது LXI variant, front ரெண்டு power window, power steering, AC வந்துருது. ஒரு குவாலிட்டியான வண்டி, அடிபாடு இல்லாத வண்டி. செக் பண்ணி தரமா எடுத்துக்கங்க. எங்கெங்கேயோ போய் ஏதோ டிஸ்ட்ரிக்ட்ல ஏதோ வண்டியை போய் பார்த்துட்டு நீங்க ஏமாந்து வந்துடுறீங்க. ஆனா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ரைடர்ஸ் பிசினஸ் ஸ்பாட்ல இது வரைக்கும் 0 கம்ப்ளைண்ட் 0 ரிட்டர்ன், எந்த வண்டியுமே கம்ப்ளைண்ட் வந்ததே கிடையாது. நம்ம செக் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மீறி ஏதாவது எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அது வித்தின் ஒன் டேல நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, தரமான வண்டி. இந்த வண்டி 2,70,000 கோட் பண்ணிருக்கோம். நேரில் வாங்க, நல்ல ஒரு மெக்கானிக் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான் இதுவுமே. 2010 ஹுண்டாயில i20 diesel வண்டிங்க. So doctor used vehicle. So miss பண்ணிடாதீங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி, தெளிவா இருக்கு வண்டி. வண்டியில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. வண்டி மட்டும் தான் சென்னை நம்பரு. ஸோ வண்டி வந்து 2014ல இருந்து இங்கே தான் ஓடிட்டு இருக்கு, லோக்கல் தான் ஓடிட்டு இருக்கு. நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. 90,000 கிலோமீட்டர் வரைக்கும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இப்போ 1,14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இப்போ லோக்கல் சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜா 90% இருக்கு. நாலுமே alloy wheel, power steering, power window, air bag, ABS எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. கஸ்டமர் 22 கிலோமீட்டர் டீசலுக்கு மைலேஜ் கொடுக்குன்றாரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் வந்து பாத்தீங்களாக்கும் i20, i10 தேடிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி சிங்கிள் ஓனர் வண்டி, நல்ல வண்டி எங்க போய் வாங்குறதுன்னு தெரியல. அப்படியே போனாலுமே இன்ஜெக்டர் வேலை, ஏசி வேலை, அந்த வேலை, இந்த வேலை, ஏகப்பட்ட வேலை வந்துட்டு சொல்றீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி இப்ப நம்ம ரைடர்ஸ் பிசினஸ் அவைலபிள் தான். 2010 model i20 top end model, air bag, ABS, alloy wheel எல்லாமே பக்காவா இருக்கு. அதுவும் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. தரமான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம 2,99,000 ரூபா கோட் பண்ணிருக்கோம். இது பிக்சட் பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, நான் கஸ்டமர் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். மறுபடியும் சொல்றேன், நம்ம போடக்கூடிய எந்த வண்டியுமே வந்து பிக்சட் பிரைஸ் கிடையாது, கம்மி பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் வண்டி தான் எல்லா வண்டியுமே. நீங்க வாங்க, நான் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். ஒரு அருமையான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, 2012, 13, 3 ஓனர், 4 ஓனர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 4.5, 4.75, 3.75 போயிட்டு இருக்கு. ஸோ தரமான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல். ஸோ தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. நல்ல ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து நம்ம வந்து ப்ராப்பராக செக் பண்ணிட்டோம். இருந்தாலும் நீங்களும் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. தரமான வண்டி, 2,99,000 கோட் பண்ணிருக்கோம். தாராளமாக அந்த வண்டிக்கு நம்ம 2 லட்ச ரூபா லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஸோ நீங்க பேலன்ஸ் அமௌண்ட் கட்டிட்டு வண்டி ஹாப்பியாக எடுத்துட்டு போகலாம். தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டியை பாருங்க, நிறைய கஸ்டமர் எனக்கு பர்சனலாக call பண்ணி எனக்கு நல்ல ஒரு மைலேஜ் கிங்காகவும் இருக்கணும், அதே மாதிரி சர்வீஸ் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், அதே மாதிரி ரீசேல் வேல்யூ இருக்கணும், அதே மாதிரி ஒரு சின்ன கம்பாக்டா இருக்கணும். ஒரு சின்ன இடத்துல இன்னைக்கெல்லாம் இருக்க, இன்னைக்கு திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், அதே மாதிரி சென்னை இல்லை எந்த டிஸ்ட்ரிக்டாலும் சரி, இட பற்றாக்குறைன்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால ஒரு கம்பாக்டான வண்டி கேட்குறீங்க. அந்த வகையில் இந்த வண்டியை பாருங்க, 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும் இந்த வண்டி. சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்த வண்டி 2010 மாடல் மாருதி 800, ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட். இந்த வண்டி ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டே கேட்டீங்களாக்கும் மாருதி கம்பெனிக்காரங்களே போட்ட என்டாஸ்மெண்ட் இருக்கு. இந்த வண்டியோட அவுட்லுக்கு பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு சொல்லி. வண்டியோட சீட் கவர் முதற்கொண்டு வந்து பாருங்க, வண்டி தெளிவா இருக்கு. இந்த வண்டி மாருதி கம்பெனிக்காரங்களே கொடுத்த என்டாஸ்மெண்ட். வண்டியில சின்ன டென்டோ ரஸ்டோ அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி பர்ஃபெக்டா இருக்கு, தெளிவா இருக்கு. ஸோ வண்டியோட அந்த குவாலிட்டிக்கு தான் விஷயமே இது. இது வந்து மாருதி 800 டியோ வேரியன்ட் சொல்லுவாங்க இந்த வண்டியை. ஸோ வந்து இந்த உங்களுக்கு சீல்டுலேயே உங்களுக்கு வந்து எல்லாமே வந்துடும். இது என்ன மாடலு, எந்த வருஷம் மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்துடும். ஸோ நீங்க பெட்ரோல் வேணா பெட்ரோல் போட்டுக்கலாம், கேஸ் வேணா கேஸ் போட்டுக்கலாம். கேஸ்ல இந்த வண்டி 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குன்றார் கஸ்டமர். செக் பண்ணிங்க. வெறும் 100 ரூபாய்க்கு நீங்க பெட்ரோல் போடுறீங்க அப்படின்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். 2010 மாடல். எல்லாம் நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வேணாலும் போய் பாருங்க. நீங்க ஒரு வண்டி பாக்குறீங்க அப்படின்னா அண்டர் செஸ்லாம் துருப்பிடிச்சி ரஸ்ட் ஆகி பாடிலாம் ஒரு குவாலிட்டி இல்லாம நீட்டா கசகசன்னு கிடக்கும். நம்மகிட்ட அந்த எப்பயுமே அந்த அந்த வேலைக்கு இடமே கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வண்டியுமே ஒரிஜினல் சஸ்பென்ஷன் இருக்கும். உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேஸ்ட்டுமே ஒரிஜினல் பேஸ்டா தான் இருக்கும். அடிபாடு, டென்ட்டு, ஸ்கிராச்சஸ், ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி இந்த மாதிரி எதுவுமே இருக்கவே இருக்காது. ஒரு தெளிவான வண்டி இந்த வண்டி. 2010 மாடல் மாருதி 800 MPFI engine. So ஒரு பக்கா குவாலிட்டியான வண்டி. மாருதி கம்பெனிக்காரங்களே கொடுத்து என்டாஸ்மெண்ட் இருக்கு. ஸோ நீங்க பெட்ரோல் வேணா பெட்ரோல் ஓட்டிக்கலாம், கேஸ் வேணா கேஸ்ல ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு தாராளமா நம்ம வந்து 80,000 ரூபாயில இருந்து 1 லட்ச ரூபாய்க்கு லோனும் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,49,000 கோட் பண்ணிருக்கோம். நம்ம 1,49,000 கோட் பண்ணிருக்கோம். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, நான் வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் வாங்கி கொடுக்குற வண்டியை. உண்மையிலே ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் பாயிண்ட் ஆவரேஜ் 85% இருக்கு. ஏசி அவ்வளோ அருமையா இருக்குங்க. அதாவது இந்த வண்டியை நீங்க சர்வீஸ் பண்றதுக்கான மொத்த காஸ்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000 தான் வரும். இன்னைக்கு ஒரு பைக்குக்கு சர்வீஸ் பண்றதுக்கு 4000 5000 ஆயிட்டு இருக்கு. இந்த நீங்க 5000 கிலோமீட்டருக்குள்ள சர்வீஸ் பண்றீங்க அப்படின்னா வெறும் 3000 தான் சர்வீஸ் காஸ்டே வரும். ஆயில் சேஞ்ச் பண்றது எல்லாமே சேர்த்து, வாட்டர் வாஷ், ஜென்ரல் சேஃப்டி எல்லாமே. அதே மாதிரி மைலேஜும் 25 கிலோமீட்டர். நீங்க 100 ரூபாய் கேஸ் போறீங்கன்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2010 MPFI engine, AC அவ்வளோ அருமையா இருக்கு. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு ஃபேமிலியோட நீங்க போறீங்க அப்படின்னா ரொம்பவே அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குழந்தைய வச்சிருக்கீங்க, நீங்க பைக்ல போறீங்க அப்படின்னா அந்த ஒரு குழந்தை சின்ன குழந்தையா இருந்தா தான் ஓரளவுக்கு ஓகேவா இருக்கும். இன்னைக்கு ஒரு 4 பேர் நீங்க பைக்ல போறதெல்லாம் இந்த வெயில் காலத்துல ரொம்ப கஷ்டம். அவங்களோட கால்லாம் வந்து கீர் பாக்ஸ்ல இடிக்கும், நீங்க கீர் போடவே முடியாது. அந்த கஷ்டத்தை வந்து நானுமே அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து பிராங்கா சொல்றேன், ஒரு அருமையான வண்டி, ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு தெளிவான வண்டி, அது லேட்டஸ்ட் வண்டி, MPFI engine, 2010 model, case plus பெட்ரோலோட இருக்கு. வெறும் 1,49,000 கொடுத்துடலாம். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தை கொடுத்துடலாம். அருமையான வண்டி, சீட் கவர்ல அதர் சீட்ஸ் போட்டு ஏசி அவ்வளவு அருமையா இருக்கு. செக் பண்ணிக்கோங்க. தரமான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து உடனே புக் பண்ணிக்கோங்க வண்டி, ஒரு அருமையான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, ஃபோர்டு ஃபிகோ டீசல் வண்டி, 2012, கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு.
வண்டி தெளிவா இருக்கு. 22 கிலோமீட்டர் கஸ்டமர் மைலேஜ் கொடுக்குன்றாரு. நாலு டயருமே அப்போலோ டயர் புதுசு தான் போட்டிருக்காங்க. வண்டி தெளிவா இருக்கு. அடிபாடு ரீப்ளேஸ் பண்றது எதுவுமே கிடையாது. வண்டி செக் பண்ணிங்க, தரமா இருக்கு. ஒரிஜினல் பெயிண்டோட தான் இருக்கு. சின்ன சின்ன டச் அப் ஆயிருக்கு, மற்றபடி வண்டி தெளிவா இருக்கு. இன்ஜின் தரமா இருக்கு. நல்ல ஒரு மெக்கானிக் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. டிடிசி இன்ஜின், ஃபோர்டு ஃபிகோ 2012, ரெண்டு ஓனர், 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டி நம்ம 2,35,000 கோட் பண்ணிருக்கோம். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. தரமான வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் ஜென்னுன்றது ஒரு மறக்க முடியாத வண்டி. அதாவது என்னைக்குமே வந்து பாத்தீங்களா இருக்கும் 2000க்கு கீழே இருக்கக்கூடிய வண்டியாகட்டும், அதாவது விண்டேஜ் கலெக்ஷன் சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா லேன்சரு, பழைய லேன்சரு, அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஹுண்டாயில வந்து பாத்தீங்களாக்கும் பழைய பேசிக் மாடல் எல்லாமே, அதே மாதிரி ஹோண்டா சிட்டி டைப் 1, இந்த மாதிரி சில நிறைய கலெக்ஷன் வந்து நம்ம வந்து விண்டேஜ் கலெக்ஷன் சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு குவாலிட்டியான வண்டி தான் இந்த வண்டி மாருதி ஜென்னு. உங்க மெக்கானிக்குன்னு தெரியும், எல்லாத்துட்டையுமே கேட்டு பாருங்க. மாருதி ஜென்னுனாலே ஒரு தரமான வண்டி. ஸோ இது 2004 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியில ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கேட்டீங்கன்னா நாலு டயருமே எம்ஆர்எஃப் டயர், புது டயர் எடுத்து போட்டு ஒரு 100 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், 2004 மாடல். இது விஎக்ஸ் வேரியன்ட். உங்களுக்கு பேக் வைப்பர் வந்துடும். இன்ஜின் தரமா இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துருது. ஒரு அருமையான வண்டி, வெரி வெரி லோ பட்ஜெட்டுங்க. நீங்க 2004 மாடல், டாப் எண்ட் மாடல், அது நாலு டயர் புதுசு போட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டோட பாடி குவாலிட்டியா இருக்கு, இன்ஜின் தரமா இருக்கு. இந்த வண்டியை 1,10,000 ரூபா, 1,20,000 சொல்லிட்டு இருக்காங்க கஸ்டமர். எல்லா டீலருமே அப்படியே வித்துட்டு இருக்காங்க. நம்ம அவ்வளவு சொல்றது கிடையாது. இந்த வண்டியை நம்ம வந்து பாத்தி கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,05,000 ரூபா. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, தாராளமா செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்க்கிங்க. தரமான வண்டி. கஸ்டமர் 1,05,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. நான் கஸ்டமரோட பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். ஒரு அருமையான வண்டி, நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோட இருக்கு. நல்ல ஒரு பெட்டர் ஆப்ஷன் ஒரு அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு. செக் பண்ணி எடுத்துக்கங்க. தரமான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க. நிறைய கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா ஹுண்டாயில கெட்ஸ் மாடல் கேட்டிருந்தீங்க. அதுவும் கேஸ் பிளஸ் பெட்ரோலோட கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி அதே மாதிரி கேஸ் பிளஸ் பெட்ரோலோட இருக்கு. நாலு டயருமே 85% இருக்குங்க. நாலுமே power window, power steering, AC, central lock, remote கீயோட இருக்குங்க. வண்டியோட குவாலிட்டி, இன்டீரியர் எல்லாமே பாருங்க, தரமா இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரிஜினல் லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டியில ஏசி அவ்வளோ பிரமாதமா இருக்கும். செக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வண்டி எடுத்து ஜஸ்ட் நீங்க அப்படியே ரன் பண்ணிட்டு போகலாம். கேஸ்ல வேணா கேஸ்ல ஓட்டிக்கலாம், பெட்ரோல் வேணா பெட்ரோல் ஓட்டிக்கலாம். 55 லிட்டர் டேங்க் போட்டிருக்காங்க கஸ்டமர். ஸோ ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம தாராளமா 60,000 ரூபாயில இருந்து 70 வரைக்கும் லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஸோ பேலன்ஸ் அமௌண்ட் கட்டி நீங்க தாராளமாக எடுத்துட்டு போய்க்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,39,000 கோட் பண்ணிருக்கோம். இது பிக்சர் பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, தாராளமா ஒரு நல்ல மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்து ஓட்டி எடுத்துட்டு போங்க. தரமான வண்டி, கேஸ் பிளஸ் பெட்ரோலோட இருக்கு. 2006 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. கேஸ்ல வேணா கேஸ்ல ஓட்டிக்கலாம், பெட்ரோல் வேணா பெட்ரோல் ஓட்டிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. Hyundai Getz top end model தான். அப்பவே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, தெளிவான வண்டி. நிறைய கஸ்டமர் சிங்கிள் ஓனர் வண்டி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் மாடல்ல நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி கேட்டிருந்தீங்க சர்வீஸ் ரெக்கார்டோட. அந்த வகையில் இந்த வண்டியை பாருங்க. இந்த வண்டி தெளிவான வண்டி. ரெனால்டோ கிட்டு RXL variant. உங்களுக்கு பவர் விண்டோ மட்டும் தான் வண்டியில் வராது, மற்றபடி எல்லா ஆப்ஷனுமே இருக்கு உங்களுக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங், பக்கா கூலியா இருக்கும். கூலிங் நல்ல கூலிங் இருக்கும். சிங்கிள் ஓனர், திருச்சி நம்பர், 2017 மாடல், கிலோமீட்டர் வெறும் 67,000 kilometre, proper company service record, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட கலருக்கு ஈக்குவலாக ரெட் கலரில் போட்டிருக்காங்க. வண்டி அருமையாக இருக்கு. கஸ்டமர் 3,10,000 கேட்குறாங்க இந்த வண்டிக்கு. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க தாராளமாக. நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு நம்ம 2.5 லட்ச ரூபா லோன் போட்டு கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 3,10,000 ரூபாய்க்கு கிடைக்கும். 2017 RXL variant Renault Kwid. வாங்க, இந்த வண்டி மிஸ் பண்ணிடாம தாராளமாக எடுத்துட்டு போய்க்கிங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாயில சாண்ட்ரோ வேரியண்ட்டுங்க. கோயம்புத்தூர் நம்பரு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருது, பவர் ஸ்டேரிங் வித் ஏசியோட வந்துருது. வண்டி குவாலிட்டியா இருக்கு, எந்த ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் கிடையாது. வண்டி தெளிவா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் 2028 வரைக்கும் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம எடுத்துட்டு போய்க்கிங்க. எல்லாத்துக்குமே தெரியும், சாண்ட்ரோனாலே நல்ல ஒரு ஹைட்டான வண்டி. உள்ள உட்காந்து ஹைட்டா இருக்கிறவங்க ஓட்டுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி. 2007 மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. எஃப்சி 28 வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்கு. ஒரு தரமான வண்டி, கோயம்புத்தூர் நம்பர். வண்டி நம்பரை பாருங்க, ஃபேன்சி நம்பர் தான், 6061. செக் பண்ணி எடுத்துங்க, தரமான வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் 1,45,000 கோட் பண்ணிருக்கோம். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, தாராளமா செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்க்கிங்க. அடுத்த வண்டி பாருங்க, எல்லாருக்குமே தெரியும் ஸ்விஃப்ட் டிசைரு. ஸ்விஃப்ட் வந்து ஃபேமஸ் ஆகிறது காரணமே ஃபியட் இன்ஜின் தான். அந்த வகையில் இந்த வண்டியை பாருங்க, கோயம்புத்தூர் நம்பர், 2011க்கு 13 ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. வெறும் 1,13,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. டீசல் வண்டிங்க, 24 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிறார் கஸ்டமர். செக் பண்ணி பாத்துக்கங்க. ஒரு லிட்டர் டீசல் அடிக்கிறீங்க அப்படின்னா 24 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது. ஒரு அருமையான வண்டி, கோயம்புத்தூர் நம்பர், டாப் எண்ட் மாடல் தான். நாலுமே வந்து உங்களுக்கு power window, power steering, AC, central lock, ரெண்டு ஏர் பேக்கு, நாலுமே அலாய் வீல், டயர் பாயிண்ட் ஆவரேஜா ஒரு 65% இருக்குங்க. தெளிவா இருக்கு, இன்ஜின் குவாலிட்டியா இருக்கு. நல்ல ஒரு மெக்கானிக் செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. தரமான வண்டி, எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான். இப்போ வரைக்கும் ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாது. செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டிக்கு நம்ம கிடையவே கிடையாது. நேரில் வாங்க, தெளிவான வண்டி, 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிறார் கஸ்டமர். செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில 800, வெரி வெரி லோ பட்ஜெட்டுங்க. 2006 மாடல். இன்னைக்கெல்லாம் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. 2006 மாடல், 27 வரைக்கும் எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸும் கரண்ட் தான். டயர் பாயிண்ட் ஆவரேஜ் 85% இருக்குங்க. ஓட்டி பழகுறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. சீட் கவர் முதற்கொண்டு வண்டியில தெளிவா இருக்குங்க. செட்டு கிட்டு எல்லாமே அருமையா இருக்கு. லோக்கலுக்கே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் 20 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கின்றாரு. லாங்க்கு 22 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கின்றாரு. செக் பண்ணி பார்த்து தரமான ஒரு வண்டி எடுத்துக்கங்க. தரமான வண்டி தான், தெளிவான வண்டி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. அங்கங்க பெயிண்ட் பண்ணி டச்சப் பண்ணிருக்காங்களே தவிர மற்றபடி வண்டி குவாலிட்டியா இருக்கு. வெறும் இந்த வண்டி நம்ம 88,000 ரூபாய் கோட் பண்ணிருக்கோம். ஒரு அருமையான வண்டி, வெறும் 88,000 ரூபாய்க்கு 2006 மாடல் இருக்கிற, எஃப்சி வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓட்டி பழகுறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான வண்டி.
அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஜென்னு MPFI engine கிடையாது, கார்பரேட்டர் மாடல் தான். ஆனா அந்த வண்டியில ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் கிடையாது, நாலு டயருமே MRF tyre புதுசு போட்டிருக்காங்க. FC current, insurance current, leather seats தான் போட்டிருக்காங்க. இன்ஜின் பக்கா குவாலிட்டிங்க. இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லி. தெளிவா இருக்கு. ஏசி முதற்கொண்டு இந்த வண்டியில நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு. ஏசி கூலிங் நல்லா இருக்கும். 2003 மாடல். இந்த வண்டியில ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் கேட்டீங்களாக்கும், இந்த வண்டியில கேஸ் டேங்க் போட்டிருக்காங்க. இயான் கேஸ் டேங்க் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் லவோட்டா கிட்டு தான் போட்டிருக்காங்க. தெளிவா இருக்கு. நீங்க கேஸ் வேணும்னா கேஸ்ல ஓட்டிக்கலாம், பெட்ரோல் வேணும்னா பெட்ரோல் ஓட்டிக்கலாம். ஒரு அருமையான வண்டி, குவாலிட்டியான வண்டி. ஸோ கேஸோட இருக்கு. நீங்க நல்ல மைலேஜ் கொடுக்கும். நீங்க ஒரு 100 ரூபாய் கேஸ் போடுறீங்க அப்படின்னா தாராளமா 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறாரு கஸ்டமர். செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. வெறும் 88,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, 2003 மாடல் மாருதி ஜென்னு, நாலு டயர் புதுசு போட்டிருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், ஏசியோட இருக்கு, gas plus petrol. So miss பண்ணிடாதீங்க. வெறும் 88,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். நிறைய கஸ்டமர் கால் பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷம் லைவ்ல இருக்க மாதிரி வண்டி கேட்டிருந்தீங்க. அது நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி கேட்டிருந்தீங்க. அந்த வகையில மாருதி 800 2007 மாடல், இப்பதான் ஃபர்ஸ்ட் எஃப்சி எடுத்திருக்கு. 2029 டிசம்பர் மாசம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல தான் இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப். டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, ஆவரேஜா 85% இருக்கும். வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. வெள்ளத்தில் அடிபட்ட வண்டி அந்த மாதிரிலாம் கிடையாது. தெளிவான வண்டி. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான், ரீப்ளேஸ் பண்றதுமே கிடையாது. 22 கிலோமீட்டர் மைலேஜ் கரண்ட் கிடைக்கும். இந்த வண்டியில ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கும், ஏசி அருமையா இருக்கும். ஸோ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு ஃபேமிலியோட நீங்க வெளியில போறீங்க அப்படின்னா ஏசி எல்லாம் போக முடியாது நிக்கிற சுச்சுவேஷன்ல. ஸோ அருமையா இருக்கு. Seat cover, tyre point, engine condition, engine life எல்லாமே அருமையா இருக்கு. இந்த வண்டியில எந்த ஒரு வேலையுமே கிடையாது. எடுத்து பக்காவா நீங்க டிரைவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். 5 வருஷம் எஃப்சி கரண்ட், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், 2007 மாடல். எங்க போய் பாருங்க நீங்க, 1.5 லட்ச ரூபாய் கீழே வண்டி 800 இந்த திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல கிடையவே கிடையாது. நம்ம கிட்ட வெறும் 1,24,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். இதுவுமே ஒரு ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, நான் கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு சின்ன வித்தியாசத்தில் வாங்கி கொடுக்குறேன். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏசியோட இருக்கு. 2007 மாடல் லேட்டஸ்ட் வண்டி தான். MPFI engine, ஒரு குவாலிட்டியான வண்டி. வெறும் 1,24,000 கிடைக்கும். இந்த வண்டிக்கு தாராளமா நம்ம 70,000 லோனும் போட்டு கொடுத்துடலாம், லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, டோர் டெலிவரினால இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி 800. இந்த வண்டி பத்தி சொல்லணும் கேட்டீங்களாக்கும், எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ், ஒரிஜினல் பெயிண்ட், நாலு டயருமே வந்து அப்போலோ டயர், ஒரிஜினல் டயர் போட்டிருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஏசி அவ்வளோ அருமையா இருக்கு இந்த வண்டியில. லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்கு. இப்பதான் புது சீட் கவர் போட்டிருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தெளிவான வண்டி. நீங்க வந்து நல்ல ஒரு ஒரிஜினாலிட்டியா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாம, ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே இல்லாம தெளிவான ஒரு வண்டி வேணுன்றவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி மாருதி 800ல. இந்த கண்டிஷன்ல நீங்க வண்டி எங்க போய் தேடினாலும் கிடைக்காது. ஒரு குவாலிட்டியான வண்டி. 2005 மாடல், MPFI engine, 2026 வரைக்கும் எஃப்சி, ஒரு வருட இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு தெளிவான வண்டி. சீட் கவர் எல்லாமே அருமையா இருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர், MP3 music பிளேயரோட, Bluetooth pendrive, so எல்லாமே இருக்கு. ஏசி அவ்வளோ அருமையா இருக்குங்க.
அதாவது இன்னைக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நீங்க வண்டி வாங்குறீங்க அப்படின்னா அந்த வண்டியில டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜா இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குமா இல்லையான்ற டவுட்ல இருக்கும். அதே மாதிரி இன்ஜின் நல்லா இருக்குமா நல்லா இல்லையா, அதே மாதிரி பாடி குவாலிட்டி பக்காவான வண்டி செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஒரு 1 லட்ச ரூபா பட்ஜெட்ல 1.25 லட்ச ரூபா பட்ஜெட்ல வந்து தேடிருக்கீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியான வண்டி, தெளிவான வண்டி, 2005 மாடல் MPFI engine, ரெண்டே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், 4 டயருமே புது டயர், ஏசி அவ்வளோ அருமையா இருக்கு. 22 கிலோமீட்டர் கேரண்டே கிடைக்கிற கஸ்டமர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 1,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். நிறைய கஸ்டமர் லாஸ்ட் மந்த் நமக்கு கால் பண்ணி நானோ வேணும் நானோ வேணும் கேட்டிருந்தாங்க. எல்லாரும் ஏன் வந்து நானோ வேணும் கேட்குறாங்க அப்படிங்களாக்கும், நல்ல மைலேஜ் 25 கிலோமீட்டர்ல இருந்து 29 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும் நானோ. இந்த கஸ்டமர்ல இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4 கஸ்டமர் வந்து எலெக்ஷன் முடிச்சாருன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க. ஸோ டிராவல் பண்ணி பணத்தை கொண்டு வர முடியல. ஸோ வந்து பணத்தை கொண்டு வரவங்களையுமே ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்குங்க. அதே மாதிரி வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண தெரியல நிறைய பேருக்கு. ஸோ நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிச்சு கண்டிப்பா எடுத்துக்கிறேன், கொடுத்துறாங்க கொடுத்துறாங்க. நிறைய கஸ்டமர் இன்னைக்கு கூட கால் பண்ணி சொன்னாங்க. ஸோ ஒரு அருமையான வண்டி டாடா நானோ. ஸோ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வேணும், நியரஸ்ட்ல எங்கேயா இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துட்டு போய்க்கிங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, 2010 மாடல் டாடா நானோ, ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் டயர் பாயிண்ட் எல்லாமே அருமையா இருக்கு. இதுல உங்களுக்கு பவர் விண்டோ, ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி, 26ல இருந்து 28 கிலோமீட்டர் மைலேஜ் கேரண்டியே கிடைக்கும். எல்லா மெக்கானிக்கும் கேட்டு பாருங்க. நானோ வந்து பாத்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் கொடுக்கக்கூடிய வண்டிலாம் இருக்கு. அந்த வண்டிலாம் பாத்தீங்கன்னா கரெக்டா ப்ராப்பர் ஆயில் சர்வீஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வண்டி எல்லாமே ப்ராப்பரா ஆயில் சர்வீஸ் பண்ணி கொடுத்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. எடுத்தா நீங்க ஒரு ரூபாய் கூட செலவழிக்க தேவையில்ல. எடுத்து வண்டி எடுத்து ஓட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஒரு அருமையான வண்டி, தெளிவான வண்டி. டோர் டெலிவரி வேணாலும் இந்த வண்டி டோர் டெலிவரி கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, 2010 மாடல், ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. இது வந்து உங்களுக்கு டாடா நானோல LX variant. So miss பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற பிரைஸ் வெறும் 88,000 ரூபா. வெறும் 88,000 ரூபாய்க்கு டாடா நானோ 2010 மாடல், 28 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. தாராளமாக லோக்கல் கஸ்டமர் இருந்தாலும் சரி, வெளியூர் கஸ்டமர் இருந்தாலும் சரி, டோர் டெலிவரி வேணாலும் வண்டி கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க.